Welcome to village rider vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டில்லர் பவர் டில்லரை பற்றி வீடியோ போடுங்க நம்ம நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு. அவர் வந்து எதை பற்றி ஸ்பெசிஃபிக்காக கேட்டிருந்தாருன்னா பின்னாடி இருக்கிற லொட்டேட்டர் செட்டப் பற்றி கேட்டிருக்கிறாரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா அவர் ஒரு டில்லர் வாங்கியிருக்காரு. அதில் வந்து நார்மலாக வந்து லொட்டேட்டர் சாஃப்ட் வராது, சேத்து சேத்து கத்திம்பாங்க, அதுதான் வரும். இது வந்து லொட்டேட்டர் சாஃப்ட் வந்து ஆல்ட்ரு பண்ணி மாட்டுறாங்க. இது ஷோரூமில் கிடைக்காது. இது வந்து ஆஃபர் இது ஆஃபர் மா மார்க்கெட்டில் வந்து வாங்கிக்கிறது. அதுக்கு என்னென்ன வரும், அதில் என்னென்ன வெரைட்டி இருக்குன்னு நம்ம ஃபுல் வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வண்டியில் எத்தனை பிளான்ஸ் இருக்குது, என்னென்ன சைஸு, அது எந்தெந்த மாதிரி மாட்ட முடியும்னு நான் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். கிட்டத்தால கொண்டு வாங்க மாப்பிள்ள. இதுதான் பார்த்தீங்கன்னா லொட்டேட்டர் சாஃப்ட்டுங்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா மூணு பிளான்ஸ் வரும். ஒன்று ரெண்டு மூணு நாலு பிளான்ஸ் வரும். இதுலேயே பார்த்தீங்கன்னா மூணு பிளான்ஸ் வர்றது இருக்குது. அதுதான் பார்த்தீங்கன்னா அது மூணு பிளான்ஸ் இருக்கிறது பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து கம்மியாக இருக்கும். அதாவது வண்டி இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக போகும். நாலு பிளான்ஸ் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோடு பிடிச்சி போகும். ஆனால் ஃபினிஷிங் நல்லா இருக்கும். கத்தி நெருக்கு நெருக்கமாக இருக்கிறதுனால உழவு சீக்கிரமாக உழவு வந்து அதிகமாக எடுக்கும். மூணு பிளான்ஜுக்குள்ளே வந்து கத்தி வந்து கம்மியாக இருக்கும். அதனால உழவு கம்மியாக எடுக்கும். அதுதான் வந்து மூணு பிளான்ஜுக்கு நாலு பிளான்ஜுக்கு இருக்கிற வித்தியாசம். அதேமாரி வந்து நாலு பிளான்ஜுக்கு மூணு பிளான்ஜுக்கு பெரிய அமௌண்ட்டு டிஃப்ரென்ஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. பார்த்தீங்கன்னா நான் ஐயாயிரத்தி நானூற்றம்பது ரூபா வந்து நாலு பிளான்ஜு, மூணு பிளான்ஜுக்கு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா. ஐம்பது ரூபா தான் டிஃப்ரென்ஸ் கம்மி, மற்றபடிக்கு ஒன்றும் பெருசாலாம் கிடையாது. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் போட்டு மூணு வருஷம் ஆகுது. மூணு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா மூணு சீசன் ஓட்டிட்டேன். இன்னும் கத்தி இருக்குது, இன்னும் ரெண்டு சீசனுக்கு தாராளமாக ஓட்டலாம். இந்த இந்த கத்தியை கம்பேர் பண்ணக்குள்ள இதுதான் வந்து ஆயிரத்துக்கு இது ஒரே நிமிஷம் மறந்து போச்சு. இது என்ன தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னா? ஆ ஆயிரத்துக்கு எண்பத்தொன்று. இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்துக்கு எண்பத்தொன்னுன்னு ஒரு கத்தி. இந்த கத்தி தான் மேக்ஸிமம் வந்து டில்லர்காரங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் எனக்கு தெரிஞ்சு எல்லா மேக்ஸிமம் டில்லர்காரங்களும் இந்த கத்தி தான் யூஸ் பண்ணுறாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இது சேத்துக்கு போட்டாலும் சீக்கிரம் சேஞ்சிரும். இது பார்த்தீங்கன்னா தேயாது. இது கிட்டத்தட்ட ரெண்டு சீசன் ஓடிருச்சு, இன்னும் ரெண்டு சீசன் தாராளமாக ஓடும். அதேமாதிரி வரளவுக்கு வந்து ஃபினிஷிங் நல்லா தரும். டெத்தும் ஆழம் வந்து டெத்து வந்து நல்லாவே இறக்கி ஓட்டலாம். இது பிளாஞ்சு முழுகிற அளவுக்கு இந்த பிளாஞ்சு வரைக்கும் இறக்கி ஓட்டலாம். ஆனால் அந்த சாதா சாஃப்ட்டில் வந்து அந்த அளவுக்கு ஓட்ட முடியாது. அதுதான் இருக்கிறதுல மைனஸ் பாயிண்ட். முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இது வந்து பதிமூணு ஹெச்பிக்கு தான் வந்து மேக்ஸிமம் போடணும். பன்னெண்டு ஹெச்பிக்கு போட்டால் பார்த்தீங்கன்னா லோடு அதிகமாக பிடிக்கும், ரிங்ஸ் தேய்மானம் அதிகமாகும். வண்டி பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக இது வந்து ரெண்டு வருஷம் ஓடுதுன்னா அது ஒரு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா ஆயில் குடிக்க ஆரம்பிச்சிடும். அதுதான் இருக்கிறதுலேயே ஒரு ட்ராபேக்கு. ஆனால் பதிமூணு ஹெச்பிக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு இது ஒரு எப்படி சொல்கிறது, இது வந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சேத்துக்கு வரளவுக்கு பில்லு ஓட்டுறதுக்கு இதுக்கு மட்டும்தான் இதை வந்து யூஸ் பண்ண முடியும். மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாழைக்காடு பட்டை மாற்றுறதுக்கு இதுலேயே ஆல்ட்ரு பண்ணி மாற்ற முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. நீங்கள் வாழைக்காடு பட்டை மாற்றுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த வந்து இந்த சாப்பிட்டை வந்து போடவே தேவையில்லை, நீங்கள் மறந்துடலாம். இது பார்த்தீங்கன்னா இப்போ வண்டி புதுசாக வாங்குறவங்களுக்காக வந்து ஒரு இது. ஆனால் டில்லர் ஓட்டுற எல்லாத்துக்குமே இதை பற்றி தெரியும். இது வந்து லோ கீரு ஹை கீரும்பாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா லோட்டரிக்கு லோ கீரு ஹை கீருன்னு ஒன்று இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், லோ ஒன், இங்கே பார்த்தீங்கன்னா டூன்னு இருக்கும். இது வந்து ஜீரோனுங்கிறது நியூட்ரு. மேக்ஸிமமான டில்லர்காரங்க வந்து ஃபஸ்ட்டில் தான் போட்டு ஓட்டுவாங்க, லோட்ரி பஸ்ஸில் தான் போட்டு ஓட்டுவாங்க. ஏன்னா அப்போ தான் பார்த்தீங்கன்னா செயின் தேய்மானம் ஆனாலும் சட சடன்னு அடித்தாலும் தெரியும், வேறு எதுவும் கட்டானாலும் சாப்பிட்டு செயின் மட்டும் கட் ஆகும். ஆனால் இது இந்த பக்கம் போட்டு செகண்டில் போட்டு ஓட்டினீங்கன்னா ஃபுல் ஆர்பிஎத்துலேயுமே ஓடும். எவ்வளோ க்ளோஸ் பண்ணிங்கனாலும் ஃபுல்லாகவே சுற்றும். அதேமாதிரி வந்து ஸ்பீடு அதிகமாக இருக்கும். எப்போ ஓடிட்டு இருக்க ஓடிட்டு இருக்க செயின் தேய்மானம் ஆனாலோ பல்லு வந்து தெரிச்சு இந்த பக்கம் இச் பேக்கெட் மண்டையை கூட உடைக்கிறதுக்கு அதிகமான சான்ஸ் இருக்குது. இந்த மண்டையெல்லாம் உடச்சிரும். அதேமாரி இந்த கவரை உடச்சிரும். நிறையா டிஃபிகல்ட் இருக்குது. நீங்கள் வந்து மேக்ஸிமம் டில்லர் ஓட்டுற எல்லாத்துக்குமே தெரியும். புதுசாக எடுக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், மேக்ஸிமம் எல்லாருமே பார்த்து ஃபஸ்ட்டு கியரில் போட்டு ஓட்டுறது எல்லாத்துக்குமே சேஃப்டி. மேக்ஸிமமான ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா அந்த லொட்டேட்டர் சைடில் வர்றது வந்து கேட்டிருந்தீங்க. அதேமாரி அந்த பிளான்ச் போட்டால் என்ன அட்வான்டேஜ் என்ன டிஸ்அட்வான்டேஜ்னு சொன்ன கேட்டிருந்தீங்க. அது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட திடீர் விவசாயிக்கிறாரு. அவரை பற்றி சொல்லணுன்னா அவர் வந்து நீங்கள் ஒரு விவசாயி அக்ரி அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஆனால் மாப்பிள்ளையும் வந்து டில்லர் ஓட்டுவார். டில்லர் ஒரு பத்து வருஷமாக வந்து ஓட்டிகிட்டு இருந்தார். அவர் காலேஜும் முடித்தார், டில்லரும் ஓட்டிகிட்டு இருந்தார். அவருக்கும் வந்து இந்த வண்டியை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து தெரியும், என்னென்ன போகும் என்னென்ன பிரச்சனை பண்ணும் அப்படின்னு அவர்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எனக்கு தெரியாத விஷயமும் அவனுக்கும் தெரியும். சொல்கிறா.
அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. நான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சாவது படிக்கும் போதுலேருந்து வண்டி ஓட்ட கற்றுக்கிட்டேன். பத்து வருஷமாக டெய்லர் ஓட்டுறேன். இதில் வந்து எனக்கு அவ்வளோ ஒரு ஆர்வம். காலையில் ஆறு மணிக்கு எடுத்தால் சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் ஓட்டுவேன். விட்டால் நைட்டு கூட ஃபுல்லாக கூட ஓட்டுவேன். ஏன்னா அந்த வண்டி எனக்கு வந்து அவர் ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா நான் அவர் முன்ன கட்டினார் பார்த்தீங்களா, அந்த கத்தியில தான் வந்து நான் ஓட்டியிருந்திருக்கேன். இப்போ இந்த வருஷம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மாமா டெய்லரை வந்துட்டு நம்ம காட்டில் ஓட்டும் போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அதை விட இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஸ்மூத்தாக போகிறது, உழவு எடுக்கிறது எல்லாமே நல்லா இருக்குது. சேரை பார்த்தீங்கன்னா நல்லா குழம்பி வரும். அதில் கூட பார்த்தீங்கன்னா இப்போ நாத்தாம்பட்டி ஓட்டும் போது ரெண்டு அளவு ஓட்ட மூணு நாலு மூணு அளவு ஓட்டுவோம். மூணு அளவு ஓட்டும் பார்த்தீங்கன்னா கட்டி கட்டியாக இருக்கும். மூணு அளவு ஓட்டியுமே இதில் ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக எப்படி ஓட்டுறோமோ அந்த மாதிரி வந்துடும்.
இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா புது வண்டி ஓட்டுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த லேடிட்டர் தான். லேடிட்டர் வந்து தினமும் செக் பண்ணிக்கங்க, தண்ணி இருக்கா அப்படின்னு. கூல்ட் ஆயில் ஊற்றி தான் தருவாங்க ஷோரூம்லேருந்து எடுத்துருந்தீங்கன்னா.
ஆ கண்டிப்பாக.
இல்லை புது வண்டியில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கூல்ட் ஆயில் வந்துடும். அதேமாரி பார்த்தீங்கன்னா இதில் தண்ணி இருக்கா இல்லையான்னு செக் பண்ண தேவையில்லை. இந்த எக்ஸ்ட்ரா டேங்கில் பார்த்தீங்கன்னாலும் செக் பண்ணிக்கலாம். இந்த இந்த அகலத்துக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கணும். தண்ணியோ கூல்ட் ஆயிலோ இது ரெண்டுத்துல ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா வண்டி டெம்பரேச்சர் ஏறாது, ஹீட் ஆகாது, ரிங்ஸ் தேய்மானம் கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வராது. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா வண்டி ஸ்மூத்தாக இருக்கும், ஓட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்ளைண்ட்ஸ் தான் மேஜராக இருக்கும். இது எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து லேடிட்ரும் இந்த பக்கம் கத்தியும், கத்தி மெயினாக பார்த்தீங்கன்னா சாதா சாப்பிட்டு போட்டிங்கன்னா லூஸ் ஆகிட்டே இருக்கும். இந்த சாப்பிட்டு போட்டிங்கன்னா லூஸே ஆகாது. அதான் இருக்கிறதுலேயே இந்த சாஃப்ட்டில் வந்து ஒரு பெனிஃபிட்டு. அதேமாரி லேடிட்டருக்கு தண்ணி டெய்லி செக் பண்ணிக்கணும், அது கம்பல்சரி. அது செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா வண்டியில் எந்த தொந்தரவுமே வராது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த கம்ப்ளைண்ட்ஸ் மட்டும்தான் வரும், வேறு எந்த கம்ப்ளைண்ட்ஸும் வராது. அதேமாரி பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து அந்த வண்டியை ஒரு வீடியோ போட்டுடலாம். ஏன்னா அதில் தான் இரும்பு கேஜில் போட்டு ஓட்டுறது, இது வா கரும்பு காட்டுக்கு பட்டம் மாற்றுறது, அதேமாரி பார்த்தீங்கன்னா உள்ள சென்டர் தகரம் அதெல்லாம் இருக்குது. அதை வந்து அடுத்த வீடியோவில் வந்து அடுத்து வர வீடியோவில் வந்து வந்துடும்.
உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கும் விளக்கமான ஒரு வீடியோ போட்டுடலாம். மாப்பிள்ளை டாட்டா கட்டிட்டார். பாய்.
பாய்.